வணக்கம் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? டீ காஃபி சாப்பிட்டீங்களா? ரைட், எப்படிங்க இருக்குது உங்கள் ஊரில் மழையெல்லாம்? இங்கே நைட்டில் மழை இல்லை, லைட்டாக தூறல் தான் இருந்துச்சு. இப்போது தூறல் போட்டுன்னு தான் இருக்குது லைட்டாக. ம் அடுத்து வர இருபத்தாலு மணி நேரத்தில் பலத்த மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. பலத்த மழை, மிக கனத்த கன மழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. நினச்சாலும் பக்கு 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 பக்குன்னு அடிக்குது. காற்றும் கலந்து தாறுமாறாக இருக்குது. அதான் அப்படியே மேலே வந்துட்டேன் நான். நான் பேசுறதுக்கே ஒரு நிமிஷம் இருங்க. ஓகே, நான் பேச உங்களுக்கு கேட்காது, அந்த ஏர்பிளேன் போகுது இல்லையா? Right, okay. இன்னைக்கு நைட்டு நாளைக்கு செம மழை இருக்காம். ஃபெங்கால் புயல். ஆக்சுவலாக அது வந்து மூ மணிக்கு மூணு கிலோமீட்டர் நவுந்து இந்த பெங்கால் புயல். பெங்கால் கரெக்டுங்களா? எஃப்இஎன்ஜிஏஎல். டக்குன்னு ஞாபகம் வராது. நான் பொங்கலை ஞாபகம் வச்சுக்கினேன். பொங்கல் ஞாபகம் வச்சுன்னா பெங்கல். ரைட், ஓகே. பேர் வச்சுருக்காங்க. இது வந்து கனமழையாக பெய்யறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது. ஏதோ ஒரு இந்த மூணு கிலோமீட்டர் நவுந்து போனது இப்போ ஒரே இடத்துல வந்து நிலை கொண்டுடுச்சான், நங்கூர மாதிரி நின்றுச்சான். அதனால புயல் சனிக்கிழமை கரையை கடக்கும் சொல்லியிருக்கிறாங்க. எப்படி இருக்க போதோ. ஆனால் அது வரைக்கும் கனமழை இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுதான். மத்தியானம் ரெண்டு மணிலேருந்து ஸ்டார்ட் ஆகும். சரியான கனமழை இருக்குன்னு சொல்லிக்கிறாங்க. கேர்ஃபுல்லாக இருந்துருங்க, ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வெளியெல்லாம் எங்கேயும் போகாதீங்க. அது நீங்கள் எனக்கு சொல்லணும் இல்லையா? நான் தான் உங்களுக்கு சொல்கிறேன். ஓகே, கீழே தம்பி எந்திரிச்சிட்டு இருப்பான். மேலே வந்தேன். சரி, இந்த இலை தழைலாம் கீழே வந்துட்டு இந்த தண்ணி போகிற இடம்லாம் அடைச்சிச்சின்னு வச்சுங்களேன், இங்கே அப்படியே தண்ணி குளம் மாதிரி நிற்கும். நின்றுச்சுன்னா அது மொத்தம் பில்டிங் வீக் ஆகிடும். இது இதுக்கு முன்னாடி இந்த வீடு வந்து எப்படி இருந்துச்சுன்னா சிமெண்ட் ஷீட்டு. கீழே அப்பா இருந்தார், அப்பாவும் தம்பி, மேலே நானும் ஒய்ஃபு பையன் இருந்தோம். ஒரு சிமெண்ட் ஷீட்டு. ஆனால் தாங்க முடியாது எங்களால். மழை பெஞ்சால் எக்ஸ்ட்ரீமாக குளிரும். வெயில் காலத்தில் உள்ளே உட்கார முடியாது, அப்படியே வேர்த்து கொட்டும். அப்போ ஒரு சின்ன ஒரு கிச்சன் ரூம் இருந்துச்சு. அந்த கிச்சன் ரூமில் நிறைய வீடியோ, சமையல் வீடியோ போட்டிருக்கோம். அந்த சமையல் வீடியோ போட்டால் தான் அந்த சமையல் வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும். என்ன இருந்தாலும் எனக்கு வந்து அந்த கிச்சன் தான் பிடிக்கும். என்னுடைய பழைய வீடியோ பார்த்தவங்க சொல்லுங்கள், உங்களை நாங்கள் இப்போ இருக்கிற கிச்சன் ரூம் பிடிச்சிருக்கா? நாங்கள் அப்போது ஒரு சின்ன ரெண்டு அடி வச்சா கிச்சனு, ரெண்டு அடி வச்சா சாமி ரூம், அவ்வளோதான். அது ரொம்ப நல்லாயிருக்கும். அது நிறைய வீடியோஸ் நாங்கள் போட்டிருக்கோம், சமையல் வீடியோ. அது மூலமாக தான் உங்கள்கிட்ட நான் வந்து ரீச் ஆனேன். சுரேஷ் அண்ணா அந்த மட்டன் தண்ணி குழம்பு, சிக்கன் குழம்பு, சிக்கன் கிரேவி நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன் நான். இது வரைக்கும் நான் எத்தனை வீடியோஸ் போட்டிருப்பேன் நினைக்கிறேன். குறைஞ்சது நான் நிறைய வீடியோஸ் போட்டு நிறைய டெலிட் பண்ணிட்டேன். குறைஞ்சது அஞ்சாயிரம் வீடியோ போட்டிருக்கேன்.
இப்போது திருவண்ணாமலை நாங்கள் போவோம் பொங்கலுக்கு. என் நண்பர்கள்லாம் என் கூட வருவாங்க. நான் சொல்லேன், ஃபோட்டோ ஏறுறா, நான் நிற்கிறேன்டா. அட போ பாபு, அது வந்து ஃபோட்டோ பாக்கெட்லேருந்து எடுத்து கேமரா ஆன் பண்ணி வீடியோ எடுக்கணும், அதெல்லாம் நம்மள முடியாது. மூணு பேர் அப்படியே இருப்பாங்க. நான் தான் எங்கெங்கே நிற்கிறோம், டீ சாப்பிட்டா ஒரு ஃபோட்டோ, ஒரு வீடியோ, கடைக்கு போனால் ஒரு வீடியோ ஃபோட்டோ. அது வந்து ஒரு ஹாப்பியாக போச்சு எனக்கு. சின்ன வயசுலேருந்து ஃபோட்டோ, இந்த ஐ மீன் இந்த டிக்டாக்ல வந்துலேருந்து எங்கே பார்த்தாலும் ஃபோட்டோ பிடிச்சிடுறது. திட்டுவாங்க சில பேர், என்னடா சும்மா இருக்க மாட்டியா, என்ஜாய் பண்ணுற, எப்போ பார்த்தாலும் ஃபோட்டோ பிடிச்சின்னு இருக்கியா, கேமரா. ஏன்னா நம்ம பார்த்தது மற்றவங்க பார்க்க வேணாமா? என்னோடய ஐடியா. இப்போ நான் ஒரு மேரேஜுக்கு போகிறேன், அந்த மேரேஜில் ஃபுல் வீடியோ எடுக்கிறேன், அதை எல்லோரும் பார்க்குறீங்க. ஒரு பத்து பஞ்சு வருஷம் கழிச்சுன்னா அந்த வீடியோ அதில் தான் இருக்கும், அவங்களும் பார்ப்பாங்க. ஏன்னா அதுதான், இதெல்லாம் மறக்க முடியாது இல்லையா? ஃபோனில் வைக்கிறோம். இப்போ ஃபோனில் ஏதோ வீடியோ எடுத்து ஃபோனில் வைக்கிறோம், ஃபோனில் வச்சா அது வந்து டெலிட் ஆகிடும். ஃபோன் மாற்றுறப்போவோ இல்லாட்டி எதை எரர் வரப்போ டோட்டலாக காலி ஆகிடும். ஆனால் இந்த யூடியூப்பில் போட்டோன்னு வச்சிங்களேன், அது பாட்டு கிடக்கும். ஆமாம், நிறைய பேர் அந்த மாதிரி போட்டிருக்கேன், ரொம்ப சந்தோஷப்பட்டிருக்காங்க. வீடியோஸ் நிறைய இருக்குது. கிளைமேட் ரொம்ப நல்லா இருக்குது. அப்படியே ஊட்டியில் இருக்க மாதிரி சில்லுன்னு இருக்குது. அப்போனா ஊட்டியெல்லாம் எப்படி இருக்கும்? ரொம்ப கேர்ஃபுல்லாக இருங்க. வாங்க கீழே போகலாம். நான் பேச ஆரம்பித்தா தொண்ண தொண்ண தொண்ணு பேசிட்டு இருப்பேன். இது எங்கள் வீட்டில் இருக்க மாடியில் இருக்கிற வேப்ப மரம். பக்கத்து வீட்டிலேருந்து வளர்ந்து நம்ம வீட்டில் ஃபுல்லாக சாஞ்சின்னு இருக்குது. இதை கட் பண்ணலான்னா பயமாக இருக்குது நம்மளுக்கு. வேப்ப மரத்தை கட் பண்ணக்கூடாது பாவம்னு சொல்கிறாங்க. ஏன்னா இது பில்டிங் மேலே விழுந்துச்சுன்னா வீக்காக போய்டும், தெரியுதுங்களா? பக்கத்து வீட்டு மரம் மொத்த மரமும் இங்கே தான் இருக்குது. இந்த காம்பவுண்ட் வால் இருக்கு இல்லையா, அது மேலே விழுந்துச்சுன்னா அவ்வளோதான், வீடே கண்டமாயிடும். அது வெட்டுறதுக்கு பயம், வெட்டுறதா வேணாமா அதே யோசனையாக இருக்குது. சரி அப்படியே விடுங்க, என்ன ஆகுதுன்னு பார்க்கலாம்னு விட்டேன். கிளைமேட் வேறு லெவலில் இருக்குது. கீழே போகலாம் வாங்க. சூரியன் எந்திரிச்சிட்டு இருப்பான், அவங்களுக்கு கொஞ்ச நேரம் பேசிட்டு அப்புறம் கடைக்கு போயிட்டு பால் தயிர் மாவெல்லாம் வாங்கிட்டு வரணும். போகலாம். ட்ரே குட் மார்னிங். உள்ள வராரு போட்டிருக்கான் பாருங்க. ஆமாம் சாயிராமா. இப்போ ஓடுவான், கடகடன்னு ஓடுவான். ஓடுறான் பாருங்க. எங்கே ஓடுவான் சொல்லுங்கள்? எங்கே ஓடுவ? எங்கே ஓடுற?
எண்ணெய் போடி.
கேமரா வைக்க வாங்க. நான் நான் தண்ணி பிடிச்சி தரேன் சூரி. நான் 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 தண்ணி பிடிச்சி தரேன். அவன் வேலையை அவனோ பண்ணணும் பார்த்துவான். மேக்ஸிமம் பண்ணிவிடுவான் அவனை. சில வேலைக்கு அவனால் பண்ண முடியாது. இதோ வரேன் இரு. என்னது அது கீழே?
வேப்ப.
பூவுக்குள்ள வாசம் வச்சேன், பாலுக்குள்ள நெய்ய வச்சேன், கண்ணுக்குள்ள என்ன வச்சேன், பொங்குதடி என் மனசு, ஏதோ நெஞ்சில் ஆசை வந்து என்னென்னமோ ஆகி.
கேட்டு.
ஆ இது வர கேமரா நீ ஆன் பண்ணிட்டு ஆன் பண்ணிட்டான்.
நான்.
நீ பண்ணுறியா? ஆன் பண்ணிட்டியா?
ம்.
அப்போ அவர் ஒரு ஆசை கேமரா ஆன் பண்ணுன்ட்டு. சரி ஓகே, நேரம் வச்சிடுறேன். ம் இப்போ பேசு, வணக்கம் சொல்லிக்கோ, நான் ஒன்றும் பண்ணிக்கோ. அவனுக்கு வந்து அவன் கேமரா வந்து கிளிக் பண்ணிவிட்டு அவனுக்கு பேசணும்னு ஆசை. அவனுக்கு எந்திரிச்சு வரதோட பாய் பாய் தூக்கி போட்டான், தலைகண்ணை அவன் மடிச்சு வச்சிருவான். சூர்யா அவனே அவன் பார்த்துப்பான். ரொம்ப நல்ல பையன். என்ன பாபு அண்ணா அவன் மட்டும் சொல்ல மாட்டான். சரி வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லு, வணக்கம் சொல்லி பேசிட்டு தண்ணி வச்சுட்டு வந்துடுறேன். தலை எடுத்து வச்சுட்டேன்.
போகி நீ சொல்லுங்க.
ஆ
போய் போகி புகழ் சொல்லு.
எப்போ அது போகி பொங்கல்? எப்போ அது?
நீங்க சொல்லு.
அடுத்தமா இன்னும் இருக்கு, டைம் இருக்கு பொங்கல் போகிலாம் வர்றதுக்கு. சூரிக்கு வந்து தீபாவளி பொங்கல் அதெல்லாம் ரொம்ப பிடிக்கும்.
தீபாவளி புகழ்.
சரி, பொங்கலுக்கு நம்ம வீட்டுக்கு யார் வருவா? நான் பொங்கல் எங்கே போவேன்?
ஊரு.
எந்த ஊர்?
புகழ் ஊரு.
எந்த ஊர்?
ம்? மாடு.
மாடு பொங்கல், மாட்டு பொங்கல் தான். எந்த ஊர் போற? திரு திரு
மாட்டு புகழ். மலை.
என்னது?
சேடுமலை.
திருவண்ணாமலை. திரு
சேடுமலை.
திருமலைன்னா திருப்ப திரு அண்ணாமலை.
சேடு அண்ணாமலை.
ஆ யார் யார் வருவா அவனை பார்க்கறதுக்கு வீட்டுக்கு அப்போ?
ராஜா ஃபண்டு.
ஆ ராஜா.
ராஜா.
ஆ
சேனா.
ஆ
சரவணா.
என்னுடைய உயிர் நண்பர்கள்,
பாபு ஃபண்டு.
சின்ன வயசு பசங்க, சின்ன வயசு நண்பர்கள் சீனா, சரவணா, ராஜா. அதில் சரவண ராஜா வந்து ரொம்ப ரொம்ப க்ளோஸ். சீனா, சரவண ராஜா எல்லாருமே சூரிக்கு இல்லை வந்துட்டு சூரி பிஸ்கட்லாம் கொடுத்துட்டு சூரியகிட்ட பேசிட்டு ஒரு ஒன் ஹவர் ரெண்டு ஹவர் ஸ்பெண்ட் பண்ணிட்டு தான் போவாங்க.
ஆ.
உங்களுக்கு எனக்கு கிட்டத்தட்ட மோகன்ராஜ் சரவணன்றவங்க வந்து எனக்கு வந்து சரவணன்ற ஒரு எனக்கு ஒரு ஐம்பத்தஞ்சு வயசு ஆகுதுன்னா எனக்கு அஞ்சு வயசுலேருந்து சரவணன் தெரியும். ஐம்பது ஐம்பது வருட நட்பு எனக்கும் நண்பர் சரவணனுக்கும். மோகன்ராஜன் ராஜா இருக்காரு, அவர் வந்து நான் வந்து கிட்டத்தட்ட ஒரு நாற்பத்தஞ்சு வருஷம் பழக்கம். உங்களுக்கு அந்த மாதிரி இருக்கா? ஏன்னா சைல்ட்ஹுட் ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்களா கண்டினியூவா நாற்பத்தஞ்சு வருஷம் ஐம்பது வருஷம் ஃப்ரெண்டு? எனக்கு இருக்கிறது காட் கிஃப்ட்டு.
காக்காஃபு.
கிட்டத்தட்ட ஒரு ஐம்ப ஐம்பது வயசு ஐம்பது வருஷம் நாற்பத்தஞ்சு வருஷமா நல்லா தெரியும் எனக்கு. ரெண்டு நாற்பத்தஞ்சு வருஷம்னா எவ்வளோ பெரிய இது அது. ஸோ நம்மளுடைய பால்ய வயது நண்பர்கள், சின்ன வயசுலேருந்து ஒன்றா படிச்சிருக்கோம், ஒன்றா சாப்பிட்ருக்கோம். அவங்க வீட்டுக்கு நான் போவேன், எங்கள் வீட்டுக்கு அவங்க வருவாங்க. அப்போ வேற மாதிரி மேக்ஸிமம் ஃப்ரெண்டு வீட்டில் நான் இருப்பேன். காலைல டிஃபன் பண்ணுறது, மதியானம் சாப்பிட்றது, அங்கே தான் கிடப்பேன். அவங்க நம்ம வீட்டுக்கு வருவாங்க. டீச்சர், எங்கள் அம்மா டீச்சர் டீச்சர் டீச்சர்னு வருவாங்க.
பாபு ஃபண்டு.
ஆமாம், சரி சரி பேசு பேசு, தண்ணி வச்சு நான் பேசினேன்.
பாபு பாபு ஃபண்டு.
ஆ
சொல்லு காக்காஃபு.
உங்களுக்கு புரியாது. என்ன சொல் சரவணன் என்ன சொல்லுவான்?
கொஞ்சம் காக்காஃபு.
காமெடி பேசுவாங்க. குல்லு கடி கவலா தைத்து கான் கடி சுனா தைத்து அப்படி கிண்டல் பண்ணுவாங்க. தமிழ் அவங்களுக்கு தெரியாது. சொல்லாத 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 சொல்லாத, தமிழ் அவங்களுக்கு தெரியாது.
தமிழ்ல கலலு.
இது வந்து சௌராஷ்டிராவில் வந்து ஃப்ரெண்டு சரவணன் வந்து சூரிய காமெடி சொல்லுவான். குல்லு கடி கவலா தைத்துக்கு கான் கடி சுனா தைத்துக்கு அப்படின்னா வேணாம். அது காமெடியான வேர்டு தான், அது தப்பாக தெரியும், அதுக்கோசரம் அது வேணாம். இவன் சொல்கிறான் தோக்கலாம் ஏன் குல்லு கடி கவலாத்தாய் கான் கடி சுனாத்தாய் மத்தி தமிழ் சவுண்டு சொல்ல வேணாம்.
ஆ தமிழ்ல கலை
இந்த
சொன்ன.
சரி வணக்கம் சொல்லு, தந்தார் தண்ணி சுந்தரம்.
வணக்கம். வணக்கம். அப்பா அம்மா அந்த அழகு நீக்கு நாளுக்கு அப்பா அம்மா நாளுக்கு நிக்கு நிக்கு டீ காபி நைட்டி இட்லி தோசை அப்பளம் வடை பாயசம் லட்டு புஞ்சி ஆப்பிள் பாலப்பழம் அன்னாச்சி பழம் கொய்யா சேட்டை கல்பு கல்பு பொட்டோட்டு பொடி காலிப்பூ தக்காளி முட்டை முட்டை தோசை முட்டை தோசை கண்ணு காடுற
ஆ
முட்டை தோசை முட்டை தோசை தக்காளி பூ தக்காளி பூ வெண்டைக்காய். ஐயா கண்ணு காடுற
ஆ வந்துட்டாங்க வந்துட்டாங்க. பேச பேச கேட் தண்ணி குடிச்சிட்டு வரேன். காசு காசு கொடுத்துட்டு வரேன், காசு கொடுத்துட்டு வரேன்.
வெள்ளி கண்ணு காடுற பத்தண்டி பத்தண்டி வெள்ளி கண்ணு காடுற பத்தண்டி பத்தண்டி கண்ணு வேணும் கண் வாழைப்பழம் வாழைக்காய் முட்டை தோசை வெண்டைக்காய் கழுப்பு கழுப்பு பொட்டோட்டு பொடி பொடி பொட்டோட்டு பொடி முட்டை கோக்காய், வெண்டைக்காய், தக்காளிப்பூ, முட்டை தோசை, முட்டை தோசை, முட்டை தோசை, ஆப்பிள், மோட்டாஃபு, முட்டை தோசை, தக்காளிப்பூ, பொட்டோட்டு பொடி, கேட்டச்சு, பருப்பு, சாத்துக்குடி, சாத்துக்குடி மாங்காய், தேங்காய், தேங்காய் மாங்காய், தேங்காய் மாங்காய், கேட்டச்சு, பருப்பு, தேங்காய், மாங்காய், மாங்காய், வெள்ளைக்காய், வெள்ளைக்காய், பொட்டேட்டோ பொடி, வெண்டைக்காய், காய், கொத்தமல்லி.
அதோ. இன்னுமா பேசிட்டு இருக்கேன்?
ஆ
அம்மா முருகா பூவுக்குள்ள சாய்ராமா.
பாபு சார்.
ஓகே, பேசி முடிச்சிட்டியா? நான் நான் போட்டு நான் ஊற்றிடுறேன். துவச்சிடறேன், அப்புறம் துவச்சிடுறேன். பாய் சொல்லிட்டு பாய் சொல்லிட்டு டைம் ஆகுது.
பாய்.
என்ன பேசிட்டு இவ்வளோ? நான் வெளியே போயிடுறப்போ என்ன பேசணுந்தா?
I you do. வெண்டைக்காய்.
வெண்டைக்காயா?
ஆ
ஓகே, பாய் பாய் பாய். சாரிங்க, நடுவில் என்னால் பேச முடியல. இரு இரு, நான் கட் பண்ணுறேன். முடி எடுத்துறேன் முதல்ல, இந்த ஓரத்தில் இருக்கிறது. இரு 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 இரு, இது இன்னும் இருக்கீங்க.
ஏய்
ஏய்
பாப்பா காமுட்றா.
ஆ எடு. ஃபோன் கீழே வந்துடும்.
ஏய் ஏய்
ஏய் மரியாதையே இல்லை பாருங்க,
பாபு,
கீழே வந்துடும். ஏய் சரி, நீ ஃபோன் ஆஃப் பண்ண பாருங்க.
ஏ பாபு,
எப்படி ஆஃப் பண்ண பாருங்க. ஆஃப் பண்ணல, வேஸ்ட்டாக போகுது இல்லை. தண்ணி பட்டுச்சா கெட்டு போய்ட்டு ஃபோனு. விட்டு விட்டு.
ஏய் ஏய்.
சரி, ஆஃப் பண்ண ஆஃப் பண்ண. அவனை கை.